அப்போ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அந்த குரோதி வருடத்தில் இருந்த கஷ்டமெல்லாம் இந்த வருஷத்தில் அந்தளவுக்கெல்லாம் இருக்காது. நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? அதே மாதிரி கேது பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்து இப்போ பத்தாம் இடம் கர்ம கேதுவாக வரார். தொழில் ஸ்தானத்துக்கு வரார். பொதுவாக பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு வரக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் தொழில் வளர்ச்சிகள் கொடுத்தே தீருவார். தொழில் வளர்ச்சி அப்படின்னா நான் சொந்த தொழில் செய்கிறேங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் பெருசாக லாபம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னா கம்பெனி வச்சிட்ருக்கேங்க, நான் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு ரன்னிங் பண்ணிகிட்ருக்கேன், நல்ல வேலை கொடுத்துட்ருக்கேன், ஆனால் வேலைக்கு வரவங்க வரதில்லை, அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி வந்துட்டு சரியான முறையில் டெவலப் ஆகலை, அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, எதை கொஞ்சம் போராடிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் கூட கண்டிப்பாக இதுக்கு மேலே உங்களுடைய அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி, ரெண்டாவது உங்களோட தொழில்துறை, உங்களோட ஜாப்பெல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாக கரெக்டாக ட்ராவல் ஆகும், நல்லாயிருக்கும், சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட சுகஸ்தான கே ராகுவும் அதே மாதிரி வந்து கர்ம கேதுவும் வரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு தொழில் நல்லா தான் இருக்கும். நீங்கள் இப்போ தொழிலெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கெல்லாம் ஆரம்பிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நல்லாவே இருக்கும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது அப்படின்றது சர்ப கிரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் ராகுன்னா தலை, கேது அப்படின்னா வால். அதனால தான் இந்த ராகு கேது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா சர்ப கிரகம்னு சொல்லுவோம். அதாவது வக்கர கிரகம்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து முன்னாடி போயிட்டுருப்பாங்க, வக்கரம் அடையும் போது மட்டும்தான் பின்னாடி வருவாங்க. ஆனால் இந்த ராகு கேது அப்படி கிடையாது, எப்பயுமே வக்கர கிரகம்தான். அதாவது முன்னாடி போயிட்டுருக்கும்போது பார்த்தாலும் அவர் பின்னாடி தான் போவார், வக்கரம் அடைஞ்சாலும் பின்னாடி தான் போவார். அதனால தான் இவர் வந்து சர்ப கிரகம்னு சொல்லுவாங்க, வக்கர கிரகம்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ராகு கேது பயிற்சிக்கு நம்ம ஏன் ஒரு தனித்துவம் கொடுக்குறோம், ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம்னா நவகிரகத்திலேயே வக்கர கிரகன்றது இந்த ராகு கேது மட்டும்தான், வேறு எந்த கிரகமும் கிடையாது. அப்படியாப்பட்ட இந்த உடைய ராகு கேது வக்கர கிரகமாகப்பட்டவர் விருச்சக ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி அதாவது எப்படி இருக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த ச ராகு கேது பயிற்சி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட எப்படி இருக்க போகுது, அதை பற்றி தான் உங்களுக்கு அந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஒரு வருஷம் ஆறு மாதம் பத்தொம்போது நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மீன ராசியிலிருந்து, அதாவது சனி பகவானுடைய வீட்டுக்கு கும்ப ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அதே மாதிரி புதன் பகவானுடைய வீட்டில் இருந்து, அதாவது கன்னி ராசியிலிருந்து சூரிய பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு கேது பகவான் பெயர்ச்சாகிறார். அப்போ இந்த பெயர்ச்சாகக்கூடிய காலகட்டம் ஒரு வருஷம் ஆறு மாதம் பத்தொன்பது நாள். அப்போ இந்த ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படின்றவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அதாவது மங்களக்காரன் அப்படின்றவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. பொதுவாக மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் யாருன்னா மங்களக்காரகன், அதாவது திருமணக்காரகன் சொல்லுவாங்க. அவர் தான் மங்களக்காரகன். அந்த மங்களக்காரகனுடைய இந்த விருச்சக ராசியில் வந்து ராகு வந்து உக்காந்தாலும் கேது பகவான் வந்து உக்காந்தாலும் அவர் வந்து உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடைய விருச்சக ராசியில் தான். அதாவது உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்ன, முதல்ல அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், நமக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்க போகிறாரு, அதுதான் உச்சம். சரிங்களா? உச்சமடைகிற வீட்டில் வந்து உக்காரும்போது, அதாவது அந்த வீட்டை எந்த ஸ்தானத்திலிருந்து பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா ராகு கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி கிடையாது, நட்சத்திரம் தான் உண்டு. ராகுக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள், கேது பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. தவிர ராகு கேதுக்கு ராசி கிடையாது, அதாவது வீடு கிடையாது. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு யார் நல்லா பார்க்குறாங்களோ, அவர் யார் வீட்டில் உட்கார்றாரோ, யார் யார் அந்த ஸ்தானத்தில் பார்க்குறாரோ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவார். அப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து எப்படி பார்க்குறாரு, உச்சமாக பார்க்குறாரு. அப்போ இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தான ராகுவாக வர்றார். சுகஸ்தான ராகு அப்படின்னா மாதுரை ஸ்தானம். அப்படி பார்த்தா அம்மாவுடைய வீட்டுக்கு வர்றார். பொதுவாக வந்து நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம்னு சொல்லலாம், மாதுரை ஸ்தானம்னு சொல்லலாம். அம்மாவுடைய வீட்டுக்கு வந்து உட்காரும்போது இந்த ராகு பகவான் வந்து முதல்ல என்ன பண்ணுவார்னா தன் தாய் அல்லது தன் தந்தை. ஏன்னா தந்தைக்கு ஒன்பதாம் இடம் பிதிருஸ்தானம் அண்டு பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்கு தான் நாலாம் இடம் மாதிருஸ்தானம் சுகஸ்தானம். அப்போ அம்மாவோட வீட்டில் வந்து இந்த ராகு பகவான் உட்காருடைய காலகட்டம் அம்மாவுக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் இந்த உடல் உபாதிகள் கண்டிப்பாக அது சால்வ் ஆகும். இதுக்கு முன்னாடி இந்த மூட்டு வலியில் கஷ்டப்பட்டாங்க, கண் பார்வை பிரச்சனையில் கஷ்டப்பட்டாங்க, ஹெல்த்து பிரச்சனை இருக்குது, ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது, அலர்ஜி இருக்குது, இந்த மாதிரி உடல் உபாதிகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த உட்காரக்கூடிய ராகு பகவான், ஏன்னா பழமொழி உண்டு, ராகை போல கொடுப்பார் இல்லை அதாவது கேதை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ராகு பகவான் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது தன் தாய்க்கு பார்த்தீங்கன்னா அந்த உடல் உபாதிகள் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அப்போ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அந்த குரோதி வருடத்தில் இருந்த கஷ்டமெல்லாம் இந்த வருஷத்தில் அந்தளவுக்கெல்லாம் இருக்காது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி கேது பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்து இப்போ பத்தாம் இடம் கர்ம கேதுவாக வரார். தொழில் ஸ்தானத்துக்கு வரார். பொதுவாக பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு வரக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் தொழில் வளர்ச்சிகள் கொடுத்தே தீர்வார். தொழில் வளர்ச்சி அப்படின்னா நான் சொந்த தொழில் செய்கிறேங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் பெருசாக லாபம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னா கம்பெனி வச்சிட்ருக்கேங்க, நான் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு ரன்னிங் பண்ணிகிட்ருக்கேன், நல்ல வேலை கொடுத்துட்ருக்கேன், ஆனால் வேலைக்கு வரவங்க வரதில்லை, அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி வந்துட்டு சரியான முறையில் டெவலப் ஆகலை, அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, எதை கொஞ்சம் போராடிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் கூட கண்டிப்பாக இதுக்கு மேலே உங்களுடைய அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி, ரெண்டாவது உங்களோட தொழில்துறை, உங்களோட ஜாப்பெல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாக கரெக்டாக ட்ராவல் ஆகும், நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட சுகஸ்தான கே ராகுவும் அதே மாதிரி வந்து கர்ம கேதுவும் வரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு தொழில் நல்லா தான் இருக்கும். நீங்கள் இப்போ தொழிலெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கெல்லாம் ஆரம்பிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா விருச்சிக ராசிக்கு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருட காலமாக உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ போராட்டமே. அதாவது உங்களுக்கு தெரியல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எதுனாலும் நம்ம கஷ்டப்படுறோம், ஏன் கஷ்டப்படுறோம், நம்ம வளர்ச்சி நல்லா இல்லை, வாழ்க்கை நல்லா இல்லை, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, போராடிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த அர்த்தாஷ்டம சனி. அதில் தான் உங்களுக்கு அந்த ரெண்டரை வருட காலமாக அவ்வளோ போராட்டமாக இருந்தது. சரிங்களா? கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக கொஞ்சம் சிரமங்கள் அனுபவிக்கக்கூடிய நேரமெல்லாம் இருந்தது. அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு போச்சு. அதனால் இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லாவே இருக்கும், பயப்பட தேவையில்லை. அப்போ அந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா உங்களுக்கு குரு பயிற்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம குருவாக போகிறார். அப்போ இந்த மூணு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியான சனி பயிற்சி சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம சனியே வந்திருக்கிறார். அதனால் கண்டிப்பாக பலன்களை கொடுத்தே தீருவார். காரு காடுகளை திருத்துற நேரம், வாங்குகிற நேரம், கிரயம் பண்ணுற நேரம், சொந்தமாக வீடு கட்டுற நேரம், ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி பஞ்சமச்சனியாக வந்ததுனால சொந்தமாக இந்த வண்டி வாகனம் டிரைவராக இருந்து மோட்டார் வகையில் இருந்து வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக ஒரு கனவாக இருக்கும். இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, சொந்த வண்டி வாங்கினாமா வாங்கலாமா, ஏதாவது வண்டி வாகனம் போட்டு ஓட்டி சம்பாதிக்கலாமா, இந்த மாதிரி டிரைவராக இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? குரு பெயர்ச்சி சுத்தமாகவே நல்லா இல்லை. ஏன்னா அஷ்டம குருவாக வந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். அஷ்டம குருவாக கிட்டத்தட்ட கலஸ்தர குருவாக இருந்து உங்களுக்கு அஷ்டம குருவாக போயிட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பழமொழி சொல்கிற மாதிரி கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்ட ஊர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகாத கொடுமையாக சித்திரவதை அனுபவிக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அதனால் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்குமே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இல்லைங்க. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஞ்சம சனி அஷ்டம குருவாக வந்திருக்கிறாரு. அப்படி வந்த காலகட்டம் தான் உங்களுக்கு இப்போ சுகஸ்தான ராகுவாக வராரு, உங்களுக்கு கர்ம கேதுவாக வந்திருக்கிறாரு. அப்போ இந்த மூணு பயிற்சிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இது ரெண்டு தான் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. சரிங்களா? இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் சரி அல்லது உங்களோட வாழ்வாதாரமும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து திருமணம் எப்போ ஆகுன்ற கேள்வி இருக்கும், ஒருத்தருக்கு எப்போ குழந்தை பாக்கியம் இருக்குன்னு கேள்வி இருக்கும், ஒருத்தருக்கு ஏதாவது வெளிநாடு வெளிமாநிலம் எப்போ போகிற வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க, ஒருத்தர் அரசியலுக்கு வாய்ப்பு இருக்கா, இன்னும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அதாவது கவர்மெண்ட் வேலைக்கு சான்ஸ் இருக்கா, இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா என் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்குமா, இது போல் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அது எல்லாமே பொது பலனில் வந்து எல்லாருக்குமே இது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஒரு விஷயம் நடக்கும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அப்போ அதை எதிர்பார்க்காதவங்களுக்கு என்ன நினைப்பாங்க, அப்போ எங்களுக்கு இது நடக்குமா அப்படின்ற மாதிரி. அதனால் என்னென்னா பொது பலன் அப்படின்றது இப்போ பத்து கோடி பேர் பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சுய ஜாதகம் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி அந்த ஃபீல்டில் நீங்கள் போக முடியுமா, சாதிக்க முடியுமா, நீங்கள் வாழ முடியுமா, நீங்கள் வளர முடியுமா அப்படின்றது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எழுபது சதவீத மாற்றத்தை கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்னு சொல்லுங்கள். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி உங்களுடைய ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன், அதில் கால் பண்ணுங்கள். ஜோதிட சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.